என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையனுடைய நுழைவு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. நேற்று செங்கோட்டையன், இன்று பல முக்கிய அரசியல் தலைவர்கள் தவெகவில் இணைய தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இது திமுகவிற்கு மிகப்பெரிய பேரிடியாக விழுந்திருக்கிறது. அதே போன்று அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் விவகாரத்தில் தவறு செய்து விட்டோமோ என்று சிந்திக்க துவங்கியிருக்கிறார்கள். ஆனால் பயன் இருக்காது. தமிழ்நாட்டில் உண்மையிலேயே தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் எதிர்கால தலைமுறைகளுக்காகவும் ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருக்கிறான் அவர்களுடைய வளர்ச்சிக்காக அப்படின்னா அது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். இந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றோ நேற்றோ இல்லை, குறைந்தது 20 ஆண்டு காலமாக தமிழக அரசியலின் மாற்றத்திற்காக பல முன்னெடுப்புகளை செய்தவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதன் பிறகு வந்தவர் தான் திரு சீமான் அவர்கள். சீமானையும் நாம் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. தமிழக அரசியல் மாற்றத்திற்காக ஒரு அற்புதமான விதையை ஊன்றி அதை மிகப்பெரிய அளவில் வளர்த்திருப்பவர் சீமான், மாற்று கருத்தே இல்லை. இவர்கள் ஆனால் இந்த இரு தலைவர்களுடைய வளர்ச்சியில மிக பெரும் தடையாக இருப்பது இங்கு திராவிடம். அன்புமணி வந்தால் அவர் மீது சாதி முத்திரை, சீமான் வந்தால் அவர் மீது மொழி முத்திரை. ஏதோ ஒரு முத்திரையை குத்தி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்குமானவர்கள் நாங்கள் தான். என எங்களுக்கு சாதியோ மதமோ கிடையாது. நாங்கள் நேரடியாக மேலே இருந்து கீழே வந்தவங்க. தமிழக மக்களை காப்பாற்ற மேலிருந்து நேரடியாக கீழே வந்தவங்க நாங்க. எங்களை அனுப்பியது இவர்தான் அப்படின்னு தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட எச்சைகள் மாறி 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 58 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை நாசம் செய்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கட்சியை தொடங்கியும் கூட பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாத விஜய் நேரடியாக சட்டமன்ற தேர்தலை குறிவைத்தார். இப்பொழுது சட்டமன்ற தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கின்ற விஜய் மக்களை சந்திப்பதற்காக களத்திற்கு சென்றார். ஆனால் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற திமுக விஜய்க்கு செய்த இடையூறுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. நேரடியாக தனக்கு எதிராக ஒரு சக்தி வளர்கிறது என்பதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக எந்த அளவிற்கு இடையூறுகளை செய்கிறார்கள் என்பதை மக்கள் களத்திலேயே புரிந்து கொண்டார்கள். தொடர்ந்து அவர் பரப்புரைக்கு சென்ற இடமெல்லாம் மிகப்பெரிய தடைகளை, இடையூறுகளை ஏற்படுத்தியது திமுகவினுடைய அரசு. கடைசியாக கரூரில் நடந்த பரப்புரையில நடந்ததை நாம் அவ்வளவு சாதாரணமாக கடந்து விட முடியாது. இந்த சூழ்நிலையில தான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகு கடந்த 4 நாட்களுக்கு முன்பு காஞ்சிபுரத்துல ஒரு உள்ளரங்கு கூட்டத்தில் பேசினார். அதன் பிறகு தமிழக அரசியல்ல தீ பற்றி கொண்டது மீண்டும். இப்பொழுது தமிழக அரசியல் விஜயை சுற்றி இயங்க தொடங்கிவிட்டது. யாருமே எதிர்பார்க்காத சூழ்நிலையில செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவால் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் விஜயனுடைய தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார். அதன் பிறகு இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு பல அரசியல் புள்ளிகள் ஆர்வம் காட்ட தொடங்கி இருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானவராக பார்க்கப்படுவது ஒரு IAS அதிகாரி, தமிழ்நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு IAS அதிகாரியாக வலம் வந்தவர் திரு சகாயம் அவர்கள். திரு சகாயம் அவர்கள் விஜயனுடைய தலைமையை ஏற்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருப்பதாக நேற்றே ஒரு தகவல் வெளியானது. அதற்கான வேலையை ஜான் ஆரோக்கியசாமி முன்னெடுத்துக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. இன்னும் 2 நாளில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அதிமுகவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami, இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பே அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர். எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையாக எதிர்த்து வருபவர், ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இவர்களுக்கும் மிக கடுமையான வாதம் விவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் செங்கோட்டையன் அவர்கள் வெற்றி கழகத்தில் இணைந்து விட்ட பிறகு உடனடியாக KC பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தையை செங்கோட்டையன் தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் KC Palaniswami பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிகிறது. அதே வேளையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற காளியம்மாள் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக ஏற்கனவே ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தி அது சுமூக உடன்பாடு ஏற்படாத நிலையில மீண்டும் காளியம்மாளுடன் பேச்சு தொடங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் வெற்றி கழகத்தில் நான் இணையப் போகிறேன் என்று வெளிப்படையாகவே சமூக வலைதளங்களில் பேசி வருபவர் நாஞ்சில் சம்பத்.
நாஞ்சில் சம்பத்துங்க, இனோவா கார் சம்பத்து. இனோவா கார் சம்பத்துனா தான் தெரியும் நிறைய பேருக்கு. நாஞ்சில் சம்பத்துனா, நாஞ்சில் சம்பத்து வந்துட்டு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அரசியல் அறிந்தவர்களுக்கு நாஞ்சில் சம்பத்தை அறியாமல் இருக்க முடியாது. ஏன்னா காரி மூஞ்சி மேலே துப்பினாலும் சாதாரணமாக தொடச்சிட்டு சிங்க நட போடுறவர் நாஞ்சில் சம்பத். திராவிட இயக்கத்தின் வலுவான போர்வால் தான் இந்த நாஞ்சில் சம்பத். அப்படிப்பட்ட நாஞ்சில் சம்பத்து திராவிடத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறாராம். அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இணைப்பு திருவிழா நடத்த தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி கிடைக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் தலைமையில் இருந்து அப்படின்னு சொல்றாங்க. அந்த இணைப்பு விழாவில் சகாயம் ஐஏஎஸ் அவர்கள், KC Palaniswami அவர்கள், நாஞ்சில் சம்பத் அவர்கள், திருமதி காளியம்மாள் அவர்கள், இவர்கள் அனைவரும் ஒரே மேடையில் விஜயின் முன்னிலையில் வெற்றி கழகத்தில் இணைவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி நேற்று நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதா அப்படின்னா இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்திருப்பதாகத்தான் கூறுகிறார்கள். செங்கோட்டையனுடைய செய்தி எப்படி திடீரென்று ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோ அதுபோல இந்த செய்திகளும் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் நீண்ட நாட்களாகவே அவருக்கான அரசியல் களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் திரு சகாயம் ஐஏஎஸ் போன்றவர்கள் தமிழக அரசியல் களத்திற்கு அவசியம் தேவை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் அரசியல் என்றால் என்ன, அரசியலுக்கான அர்த்தம் என்ன என்பது கூட இன்று இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு நிலைக்கு தமிழக மக்களை மாற்றி இருக்கிறது இந்த திராவிட கட்சிகள். அரசியல் என்பது சேவை என்றால் அப்படி என்றால் என்ற கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தமிழக அரசியலை மாற்றி இருக்கிறது இந்த திராவிட கட்சிகள். சகாயம் ஐஏஎஸ் போன்றவர்கள் தமிழக அரசியல் களத்திற்கு மிக அவசியம். அவரை போன்றவர்களை கண்டிப்பாக தமிழக அரசியல் களம் அரவணைக்க வேண்டும். மக்கள் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அதே போன்று திருமதி காளியம்மாள் அவர்கள், அவரையும் நாம் சாதாரணமாக குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு சமூக செயல்பாட்டாளர் திருமதி காளியம்மாள் அவர்கள். இப்படிப்பட்டவர்கள் அரசியல் களத்திற்கு அவசியம் தேவை. எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் இவர்களை அரவணைத்தால் அந்த இயக்கத்திற்கு தான் பெருமை.
அது எந்த இயக்கமானா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் இருந்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு பெருமைதான். நாம் தமிழர் கட்சிக்கு பெருமை, அந்த கட்சியால் காளியம்மாளுக்கும் பெருமைதான். ஆனால் திருமதி காளியம்மாள் போன்றவர்கள் அரசியலை கடந்து வெளியே இருப்பது உண்மையிலேயே மக்களுக்கு இழப்பு. அது ஒரே ஒரு செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தவுடன் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி அனைவரும் பேச துவங்கிவிட்டார்கள். ஏன்னா திமுகவினுடைய செயல்பாடுகளை பற்றி நம்ம சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் நகர்வுகளை பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விழித்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா தமிழ்நாட்டில் திமுக என்ற இயக்கம் அதிகாரத்திலிருந்து வெளியேறணும்னா அது அதிமுக அல்லது வெற்றி கழகம் அல்லது சீமான், திரு அன்புமணி, அண்ணாமலை போன்றவர்கள் தமிழக அரசியல் களத்தில் மிகவும் எச்சரிக்கையாக களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. திரு அன்புமணி அவர்களோ, திரு சீமான் அவர்களோ, திரு அண்ணாமலை அவர்களோ இவர்கள் எடுக்கவிருக்கின்ற முடிவுகள் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும். இது அடுத்தடுத்த நாட்களில் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. எது நடக்கப் போகிறது என்பதை நாம் தொடர்ந்து கண்காணிப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.